வணக்கம் வியூவர்ஸ். மூச்சு விடாம பாடக்கூடிய பாட்டு அப்படின்னா மண்ணில் இருந்த காதல் என்று யாரும் வாழ்தல் கூடுமோ, கடற்கரையில spb பாடுற பாட்டு தான் ஞாபகத்துக்கு வரும்.
ஆசை, பாலு சார் இன்னும் மூச்சு விடாம பாட முடியுமான்னு சொல்லி. நான் எத்தனை தடவை சொன்னாலும் மூச்சு விடாம பாடினது இல்லை, அதெல்லாம் டெக்னாலஜின்னு நம்ப மாட்டீங்க நீங்க. என்னால பாட முடியும். காரணம் என்ன தெரியுமா? உங்க நம்பிக்கை தான் என் மூச்சு. அதனால மூச்சு இருக்கிற வரையிலும் நான் பாட்டு பாடிட்டே இருப்பேன்.
ஆனா இதுக்கு முன்னாலேயே ராஜா சார் தம் பிடிச்சு பாடக்கூடிய சில கம்போசிஷன்ஸ் நமக்கு கொடுத்திருக்கிறார். கண்மணியே காதல் என்பது கற்பனையோ காவியமோ, இது கூட மூச்சு விடாம பாடக்கூடிய பாட்டு தான். அதே மாதிரி தியாகராஜரால ராஜா சாருக்கு வந்த ஒரு இன்ஸ்பிரேஷன், கடற்கரை முன்னால் அவர் உட்காந்து கம்போஸ் பண்ண ஒரு அழகான பாட்டு, தம் பிடிச்சு பாட வேண்டிய அந்த பாடல் எது என்பதை இந்த பதிவுல ராஜா சார் சொல்றதை கேட்கலாம், பாடலையும் பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ள வாங்க.
பல பாடல்கள் மூச்சு விடாம பாடக்கூடிய அளவுக்கு நான் கம்போஸ் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் உங்களுடைய கவனத்திற்கு வரவே இல்லை. இந்த பாடலை பாடும்பொழுது பாடுவதற்கு முன்னே ஒரு வசனத்தை சேர்த்த உடனே இதைத்தான் மூச்சு விடாம பாடிட்டாரு அப்படின்னு நீங்கள்லாம் நம்புறீங்க.
எனக்கு ஓஹோன்னு பாட தெரியட்டாலும் ஓரளவுக்கு பாட தெரியுங்க. பாக்குறீங்களா? சேலஞ்ச். இந்த பாட்டை நான் இப்ப பாடுறேன், சும்மா இல்லைங்க, மூச்சு விடாம.
இதற்கு முன்னால் ரெக்கார்ட் பண்ணப்பட்ட பாடல்கள்ல சில பாடல்கள் மூச்சு விடாம நான் கம்போஸ் பண்ணியிருக்கிறேன். அந்த பாடல்கள்ல ஒன்று ரெண்டு உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். தம் தன நம் தன தாளம் வரும், புது ராகம் வரும், மகிழ் சந்தன மல்லிகை மாலை வரும், மணமாலை வரும், வேளை வரும், தரடா டிரி D D D D D D D. அது வரைக்கும் தம் எடுக்க முடியாது. அப்படி ஒரு பாடலை கம்போஸ் பண்ணியிருக்கேன். அது வந்து நானே சொல்லிட்டா பெருமையா இருக்கும் இல்லை. இது வந்து பொதுவா பழைய கம்போசர்கள் கம்போஸ் பண்ணப்பட்டதில் பார்த்தா வாத்திய இசை வாசிக்கிறவங்களுக்கு தான் இடைவிடாமல் கம்போஸ் பண்ணுவாங்க. அது வந்து இலக்கணம். இது வந்து சும்மா நான் வந்து பாடுறவங்களவோ அல்லது இந்த கற்பனையை நான் என்னத்துக்கு வீணாக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ட்ரை பண்ணதே தவிர இது இசை இலக்கணத்தில் வரவே.
தம் தனனம் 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 தனனனனதம் தனனம் தனனம்.
இப்போ தியாகராஜர் அவர் எப்படி இந்த பாடலுக்கு இன்ஸ்பயர் பண்ணாரு பாருங்க.
தம்தன நம்தன தாளம் வரும் என்ற பாட்டுல நான் அந்த பாட்டு எழுதினவன் நான் தான். அது எழுதுனதுல அதில் ஒரு புதுமை இருக்கிறது, புதுமை இருக்கிறது என்று எனக்கு தோணுகிறது. ஆனால் என்ன புதுமை அதில் ஒளிந்திருக்கிறது என்பதை கண்டுபிடிக்கக்கூடிய அளவிற்கு இசை அறிவு என்னிடம் இல்லை. இசை என்பது ஒரு அறிவுல ஒரு தந்திரம் தான் அது. ஏன்னா ரிப்பீட் பண்ணிட்டு இருக்காங்க. இசை என்பது ஞானமே இல்லை. இப்போ அதுல வந்து என்ன உன்னுடைய கொஸ்டின் என்னன்னா, அந்த தந்தனம் நாமத்துல என்ன புதுமை புதுமை இருக்கிறது இருக்கு. எனக்கு தியாகராஜ சுவாமி ரொம்ப சின்ன பல்லவி ஒன்று கம்போஸ் பண்ணியிருந்தார். தத்துவம் இருக்க தரமா பர தத்துவம் இருக்க தரமா, அவ்வளவுதான் பல்லவி, ஒரே லைன்ல முடிஞ்சு போச்சு.
தத்துவம் இருக்க தரமா பர தத்துவம் இருக்க தரமா அப்படின்னு ஒரு பல்லவி. இந்த பல்லவியை பார்த்தோன்னே ரொம்ப லெங்க்தி பல்லவியை ஒன்று கம்போஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஒரே லைன் பல்லவியா இருக்கணும், ஆனால் பெருசா இருக்கணும். அதுதான் தம் தனனம் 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 தனனனனதம் தனனம் தனனம். முடியவே இல்லை, எங்கேயுமே முடியாது பாட்டு. தம் தனனம் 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 தனனனனதம் தனனம் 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 தனனம். லைன் பாடு, லைன் ஒரிஜினல் லைன்.
தம் தனனம் தன தாளம் வரும், புது ராகம் வரும், பல பாவம் வரும், அதில் அங்கன மல்லிகை வாசம் வரும், மணமாலை வரும், சுப வேளை வரும், மணநாள் திருநாள் வனநாள் உன்னை அழைத்தது தம் தனனம்.
பல்லவி எங்கேயுமே முடியல, எங்கேயுமே ஃபினிஷ் ஆயிருக்கா?
ராகம் வரும். இல்ல.
நீ ஏன் நினைச்சிருந்தா கூட அதை எழுதிருக்க முடியாது, அது ஆட்டோமேட்டிக்கா வந்து விழுகணும்.
ஆமா, இல்ல அதே மாதிரி கூட சரணம் கூட ஃபர்ஸ்ட் லைன் ஆரம்பிச்சா கடைசி தான் முடியுது.
அதை நான் சொல்லி உங்ககிட்ட எழுதி வாங்க, கடைசியில் தான் முடியும்.
அது.
அந்த மாதிரி ஒரு சாங் அது.
கடற்கரை என்பதே நம்மளுடைய மனக்கவலைகளையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் அலைகள் கழுவி எடுக்கும் இடம். கடற்கரையில் நடக்கும் பொழுதே அது ஒரு மெடிடேஷன். அதனுடைய ஓசை நம்மளோட உள்ளத்தோட பேசும். Into the sea I go to lose myself and find my soul அப்படின்னு சொல்லுவாங்க. என்னை நானே தொலைச்சு என்னுடைய உள்ளத்தை கண்டெடுக்கும், ஆன்மாவை மீட்டெடுக்கும் இடம் கடற்கரை. இந்த சாங்கை ராஜா சார் கடற்கரை முன்னால கம்போஸ் பண்ண ஏன் நேரிட்டதுன்னா, பாரதி ராஜாவும் ராஜா சாரும் புதிய வார்ப்புகள் திரைப்படத்திற்காக டியூன் டிஸ்கஷன்ல இருக்காங்க. ராஜா சார் போட்ட எந்த டியூனும் அவருக்கு பிடிக்காமல் போகவே, சரி வா கடற்கரைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கடல் மணல்ல உட்காந்து இந்த பழைய கதைகள், இளமை கால நினைவுகள் இதெல்லாம் அசை போடுறாங்க. The sea helps me to get back to me. Mind அன்கிளட்டர்டா இருக்கும்போது இயற்கையின் மடியில குழந்தைகளா நம்ம ஆகி தவழும் பொழுதுதான் கற்பனை ஊற்றெடுக்கும். நம்ம கடற்கரைக்கு போனா கடல் அலைகள் நம்மளுடைய கால்களை கடக்கும். ராஜா சார் கடற்கரையை பார்த்தால் இசை கடலை சந்திக்கும் பொழுது கடல் அலைகள் அவருடைய ராகத்துக்குள் கடக்கும் இல்லையா? அதே மாதிரி கடலோட வேவி பேட்டர்னுக்கு ஏத்த மாதிரி அதனுடைய ஓசைகளை உள்ளடக்கிய ஒரு அழகான பாடல் எப்படி ஊற்றெடுக்குது அப்படின்னு பாருங்க. பாடலுடைய ஆரம்பத்துல வீணை நம்மளோட பேசும், அதுக்கப்புறம் ஒரு கோரஸ் ஆரம்பிக்கும். அந்த ஆரம்பிக்கிற கோரஸ் எப்படி இருக்கும்னா, ஆழ்கடலின் ஆழத்திலிருந்து அப்படியே தொடங்கும். முதல்ல மெல்லமா தொடங்கும், அப்புறம் மெல்ல மெல்ல அதிகரிச்சு அதிகரிச்சு சவுண்ட் அதிகரிச்சு அதிகரிச்சு அப்படியே மேல வரும். அதாவது கடல்ல இந்த லோ டைட்ல இருந்து ஹை டைடுக்கு போகும் தெரியுமா பௌர்ணமிலலாம், அந்த மாதிரி அந்த வாய்ஸ் அப்படியே இன்க்ரீஸ் ஆகி நம்மள வரவேற்கும். அப்படி ஒரு ஸ்டார்ட்.
Raja சார் இந்த பாடலை சண்முகப்பிரியா ராகத்துல கம்போஸ் பண்ணியிருக்காரு. பக்திக்கும் ஸ்ருங்கார ரசத்துக்குமான ராகம். How to name it, Thiruvasagam, இதுலலாம் இந்த ராகத்தை அவர் பயன்படுத்தி இருந்தாலும் அவருடைய ஃபர்ஸ்ட் கம்போசிஷன் இந்த ராகத்துல இந்த பாடல் அப்படின்னு தான் சொல்லணும். மென்டல் கிளாரிட்டியையும் பாசிட்டிவ் வைப்ஸையும் கொடுக்கக்கூடிய ராகம். கடலும் அப்படிதான், உப்பு பிபியை கூட்டும், ஆனா கடல் காத்தோட உப்பு பிபியை குறைக்கும். அப்படி ஒரு சூதிங் காமிங் ராகாவுடைய சொரங்கள் இந்த பாடல்ல அடுத்தடுத்து வந்து அப்படியே நம்மளை நனைத்திரும். இந்த பாடலுடைய வெஸ்டர்ன் ஸ்டைல் வயலின் ஆர்கெஸ்ட்ராவும் பாஸும் கடல் அலைகளுடைய நுரைகள் இருக்குல்ல, அது அப்படியே ததும்புற அந்த எஃபெக்ட் அதே ஒத்ததா இருக்கும் பாருங்க. தனனா தனனானி நானி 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 அப்படி வரக்கூடிய அந்த இடமும், அதுக்கப்புறம் ஒலிக்கிற அந்த ஃப்ளூட் சவுண்டும் கடல்ல வரக்கூடிய தண்ணியோட ரிப்பிள் எஃபெக்டை காட்டும். அந்த சுழல்ல நம்மளையும் சேர்த்து அப்படியே சுத்த வைக்கும். அதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த பெல் சவுண்டு அப்படியே டிவைனா இருக்கும். எப்படி ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டும் கடலுடைய ஒவ்வொரு ஓசையை பிரதிபலிக்குதோ அதே மாதிரி லிரிக்ஸ்லயும் சில்லன மெல்லிய தென்றலும் வந்திசை சொல்லியது சுவை அள்ளியது மனம் நில்லன சொல்லியும் துள்ளியது அப்படின்னு இந்த ஹேர்பின் பெண்ட் டியூனுக்குள்ள கங்கை அமரன் சாரும் வந்து லிரிக்ஸ்ல அவர் பங்குக்கு கலக்கியிருப்பாரு.
சில்லென மெல்லிய தென்றலும் வந்திசை சொல்லியது, சுவை அள்ளியது, மனம் மெல்லென சொல்லியும் துள்ளியது.
இந்த பாட்டுல ஜலதரங்கம் பயன்படுத்தியிருப்பாங்க. ட்ரெடிஷ்னல் கர்நாடிக் மியூசிக்ல கப்ஸ்ல எல்லாம் தண்ணீர் ஊற்றி வாசிக்கப்படும் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தான் அந்த ஜலதரங்கம். இந்த ஜலதரங்கம் வரக்கூடிய இடங்கள் எப்படி இருக்கும்னா அப்படியே அண்டர் வாட்டருக்குள்ள போற மாதிரி இருக்கும். கடல் கடியில போகக்கூடிய அந்த எஃபெக்டை கொடுக்கும். வீணையும் கோரஸும் சேர்ந்து ஒலிக்கிற அந்த இடங்கள் நம்மளை அப்படியே ஒரு சர்க்குலர் மோஷன்ல நம்மளும் அப்படியே சர்க்கிள் சர்க்கிளா போற மாதிரி ஒரு உணர்வை ஏற்படுத்தும். அந்தியில் வந்தது சந்திரனோ சந்திரன் போலொரு இந்திரனோ முந்தைய நாளின் எந்தனின் முன்பலனோ. இது ஒவ்வொரு பெண்ணின் அடி ஆழ மனசின் பிரதிபலிப்பு இல்லையா?
அந்தியில் வந்தது சந்திரனோ, சந்திரன் போலொரு இந்திரனோ, முந்திய நாளினில் எந்தனின் முன் பலனோ.
தம்தன தம்தன தாளம் வரும், புது ராகம் வரும், பல பாவம் வரும், அதில் சந்தன மல்லிகை வாசம் வரும் அப்படின்னு தான் இதை கச்சேரிகள்லையும் மேடைகள்லையும் பாடுவாங்க. நம்மளும் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா உண்மையிலேயே அதில் சந்தன மல்லிகை வாசம் வரும் கிடையாது, அது அகில் சந்தன மல்லிகை வாசம் வரும். அகில்ங்கிறது சந்தனம் மாதிரி ஒரு மரம், ஒரு வாசனை பொருள். அது அகிலோட வாசம், சந்தனத்தோட வாசம், மல்லிகை மூன்று வாசமும் அதுல வரும் அப்படின்னு லிரிக்ஸ் எழுதியிருக்கிறாங்க.
பல பேர் அதில் சந்தன மல்லிகை வாசம் வரும்னு பாடுவாங்க, அகில் சந்தன மல்லிகை வாசம் வரும்.
வருண் பாடிட்டு இருக்காங்க.
பல பாவம் வரும், அதில் சந்தன மல்லிகை வாசம் வரும்.
இப்ப ராஜா சார் பாடுறத பாருங்க, அவர் கரெக்டா புரிஞ்சு பாடுவார் பாருங்க. அகில் சந்தன மல்லிகை வாசம் வரும் அப்படின்னு தான் அவர் பாடுவார்.
தம் தன நம் தன தாளம் வரும், புது ராகம் வரும், மகிழ் சந்தன மல்லிகை மாலை வரும்.
இப்ப பாடல் முடியும் பொழுது அந்த லோ டைட் எஃபெக்டை கொடுக்கும். அப்படியே லோ டைட்னா கடல் உள்வாங்குது, கடல் உள்வாங்கி போகும்போது எப்படி இருக்குமோ அதே மாதிரி தனனம் தனனம் தனனம்னு அந்த பாடல் முடிஞ்சிடும். கடல் அலைகள் வந்து வந்து எத்தனை முறை திருப்பி அனுப்பப்பட்டாலும் கூட சலிக்காம திரும்ப திரும்ப வந்து கரைகளை முத்தமிட்டு கொண்டே இருக்குல்ல, அதே மாதிரி எத்தனை முறை இந்த பாடலை கேட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணாலும் கூட தெண்டல்ல தவழ்ந்து வந்து இந்த பாடல் திரும்ப திரும்ப நம்மளை முத்தமிட்டு கொண்டே இருக்கும். இந்த பதிவை ராஜா சார் ரசிகர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து சுவாரஸ்யமான தகவல்கள் ராஜா சாரோடு பயணிக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே ஆல் பட்டனையும் பெல் பட்டனையும் அழுத்தி வச்சிடுங்க. யூடியூப் கொடுத்திருக்கிற ஹைப் பட்டனை பயன்படுத்தி இந்த வீடியோக்கு உங்களுடைய ஹைப் பாயிண்ட்ஸ் கொடுங்க. அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தீபா. நன்றி, வணக்கம்.
தனனம் தன தாளம் வரும், புது ராகம் வரும், பல பாவம் வரும், அதில் சந்தன மல்லிகை வாசம் வரும்.